ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, பயப்படாதே, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார் என்கிறதான நம்பிக்கையும் விசுவாசமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன காரியத்தில் கூட பயந்து போய் காணப்படுகிறோம். பயம் நமக்கு இருக்கிறது. இதை அறிந்த சங்கீதக்காரன் தான் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஆறாவது வசனம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இன்றைக்கு மனிதனை குறித்தே பயந்து போயிருக்கிறோமே. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை எடுத்துக்கொள்வோம் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ஒரு தேசமாய் மாற்றினார். இவர்களுக்கு ஆண்டவரே ராஜாவாக என்ன செய்தார்? இருந்தார். ராஜாவாக இருந்து யுத்தம் பண்ணினார், ஜெயத்தை ஆண்டவர் தந்தார். சத்துருக்கள் இவர்களை கண்டு பயந்தார்கள். ஆனால் இப்படி இருக்கிற நாட்களில் அவர்களை சுற்றிலும் இருந்ததான புறஜாதிய தேசத்தை நோக்கி பார்த்தார்கள். அவர்கள் கூட இருந்து ராஜா யுத்தம் பண்ணுகிறதை, வழி நடத்துகிறதை, ஆளுகை செய்கிறதை மற்றவர்களை நோக்கி பார்த்து எங்களுக்கும் ராஜா வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் ராஜாவா இருந்ததை அவர்கள் புறம் தள்ளினார்கள். புறம் தள்ளினது நிமித்தம் அவர்கள் கேட்டுக்கொண்டதை அவர்களுக்கு ராஜாவை கொடுத்தார். அவன் தான் சவுல் ராஜா. ஆனால் அந்த சவுல் ராஜாவை ஆண்டவர் கொடுத்தாலும் ஆண்டவரே என்ன செய்தார் தெரியுமா? பாருங்க, கோலியாத்தை ஆண்டவர் எழுப்பி கொண்டு வருகிறார். கோலியாத்தை கண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் பயப்படுகிறார்கள். சவுல் ராஜா பயப்படுகிறான். பயம் வருதே, இந்த பயத்தின் மத்தியிலேயாவது கர்த்தரை பிடித்து கொள்ளணும், கர்த்தரை சார்ந்து கொள்ளணும், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்கிற நம்பிக்கையோ விசுவாசமோ இந்த ஜனங்களுக்குள் இல்லாமல் இந்த பயத்தை நீக்குவதற்கு கோலியாத்திற்கு முன்பாக நின்று பயப்படுவதற்கு அவர்கள் குகைகளிலேயும் மலைகளிலேயும் குன்றுகளிலேயும் துருவங்களிலேயும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பயந்து போய் ஒளிந்து கொள்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒளிஞ்சுக்கிட்டா போதும்பா என்று சொல்லி அவர்கள் தற்காலிகத்திற்குரிய காரியத்தை தேடினார்கள். ஆனால் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? இந்த பிரச்சனை ஏன் வந்தது? இந்த பயம் ஏன் வந்தது? இந்த நெருக்கம் ஏன் வந்தது என்று சொல்லி நம்ம கர்த்தரை தள்ளிட்டோமே, கர்த்தர் நம்ம கூட இருந்தால் புறஜாதிகள் நம்மளை கண்டு பயந்தார்களே, இன்றைக்கு நாம் அவர்களை கண்டு பயந்து போயிருக்கிறோமே, என்ன காரணம் என்று சொல்லி அவர்கள் சிந்திக்க மறந்து போனார்கள், கர்த்தரை நினைக்க மறந்து போனார்கள். அதனால தான் அந்த நெருக்கம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எதற்கு பயம் வருகிறது? எதற்கு நடுக்கம் வருகிறது? எதற்கு திகில் வருகிறது? நீங்கள் கர்த்தரை ஏதோ ஒரு காரியத்தில் தள்ளி இருக்கிறீர்கள். உங்கள் பிசினஸில் கர்த்தரை தள்ளி இருக்கிறீங்க.
அதுதான் நஷ்டம் வந்திருக்கிறது. உங்க குடும்பத்துல கர்த்தரை தள்ளிட்டீங்க, அதனாலதான் குடும்பத்தில் உள்ள பயம், உங்களுடைய பிள்ளைகள் காரியத்துல பயம், எந்த காரியத்துல பயத்தோடு இருக்கிறீங்களோ இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, உன் வாழ்க்கையில பயத்திற்கும் இந்த நெருக்கத்திற்கும் காரணம் நீ என்னை மறந்தது, நீ என்னை விசுவாசிக்காதது. இன்னைக்கு இந்த மனிதனை குறித்தே நினைத்து கொண்டிருக்கிறாய், சில அதிகாரிகளை குறித்து நினைத்து கொண்டிருக்கிறாய், உனக்குள்ளே சோர்ந்து போய் காணப்படுகிறாய். இன்றைக்கு என் பட்சத்தில் திரும்பி ஓடி வா, நான் உன் பட்சத்தில் இருப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பயத்தை நீக்குவேன், நீ சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காணும்படி நான் செய்வேன். எந்த மனுஷன் உனக்கு பயப்படுத்தி கொண்டிருக்கிறானோ அவனே உனக்கு நான் ஆசீர்வாதமான மனிதனாக மாற்ற என்னால் முடியும், நீ என்னிடத்தில் வருவாயா என்று ஆண்டவர் ஆவலாயிருக்கிறார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாம் மாற்ற உம்மிடத்தில் வர உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.